ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை காம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நம்ம கீரை எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு வேணான்னு தூக்கி தூக்கி போடுற காம்பை வச்சு கீரை மறுபடியும் அதை வந்து பயிர் பண்ணி எப்படி வளர்க்கலான்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இந்த காம்புகள் இருக்குது, எல்லாம் குட்டி குட்டி காம்பாக தான் இருக்குது, பெருசாக கிடையாது. ஆனால் நல்லா முத்தலாக இருக்குது. காம்புகள் வந்து எப்போவுமே வந்து உடஞ்சா மடக்கினா உடையிற மாதிரி இருக்கணும், இருக்கக்கூடாது. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ எது எப்படி வந்து நம்ம வந்து வளர்க்கலான்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இதிலே வந்து குட்டியாக வேர்கள் கூட இருக்குது பார்த்தீங்களா. வேர் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பர். குட்டி குட்டியாக வேர் இருந்துச்சுன்னா டக்குன்னு வச்சோடனே வந்துடும். இன்னும் மழை நாளில் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராகவே வளர்ந்துடும். இப்போ இது நான் நட்டு வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி ஈர்ப்பு குச்சி இருந்துச்சுன்னா உங்ககிட்ட மண்ணில் வந்து நான் ஃபஸ்ட்டு மண் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி பொல பொலன்னு ஆக்கிக்கோங்க. இப்படி கை விட்டால் உள்ளே போகிற மாதிரி போல் பொல பொலன்னு ஆக்கிக்கினிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். இப்படி வந்து ஒரு ஓட்டை போட்டுங்க. சும்மா ஒரு ரெண்டு அடி மூணு அடி அளவு இருந்தால் போதும். இன்ச்சு ஒன்று ரெண்டு மூணு இன்ச்சு அளவு இருந்தால் போதும், அடி கிடையாது. இப்படி ஒரு ஓட்டை போட்டுட்டு இதில் வந்து இந்த காம்பை வந்து அப்படியே வந்து உள்ளே சொருவிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸிங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் நட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து கொஞ்சம் குத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். சில பேர் இன்னொன்றும் சொல்கிறேன், இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி காம்பு இருக்குது, இதில் பார்த்தீங்கன்னா அந்த வேர் இருக்குது இல்லைங்களா. இதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்ல காம்பு, அதை நான் டெமோ காட்டல. இப்போ இது வள வளன்னு இருக்குது வேஸ்ட்டு, இதில் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த காம்பை என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து இப்படி இப்படி மண்ணில் குத்தி வைப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு நூறு சதவீதம் கீரை வராதுங்க. நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்க முடியாது. இது வரும், இல்லை வராமல் அப்படியே காஞ்சும் போக வாய்ப்பு இருக்குது. அதே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு அப்படியே ஒரு குத்தி எவ்வளோ தூரம் கம்பி உள்ளே போதோ இல்லை அப்படி ஒரு ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த காம்பை வச்சு பாருங்கள். மழை பெஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. அதேமாதிரி இந்த குட்டியாக அதில் ஒரு வேர் இருக்குது இல்லைங்களா, இந்த வேர் வந்து அப்படியே மண்ணில் டைட்டாக பிடிச்சிக்கும், சூப்பராக உரங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஒரு முறை நம்ம இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எஃபெக்ட் எடுத்து நட்டு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கீரை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மேலாக்கா கட் பண்ணி கட் பண்ணி எத்தனை முறை வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க. நான் எல்லாத்தையுமே நட்டுட்டேன். ஒரு காம்பு கூட வேஸ்ட்டு பண்ணல. குட்டி குட்டி காம்பில் கூட நல்லா அழகாகவே நட்டு வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈரமான இடம், அதாவது நம்ம ஒரு கிணத்துக்கட்டையாக இருக்கணும், கிணத்தடியாக இருக்கணும், இல்லை இந்த குழா தண்ணி, இந்த துவைச்ச துணிலாம் போகிற இடம் மாதிரி ஒரு ஈரமான பகுதி, தண்ணி வந்து அடிக்கடிக்கு இந்த இடத்துல வரா மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக வளருங்க. ஈரம் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் நல்லா பொசு பொசு பொசுன்னு இந்த கீரை வரும். சின்ன சின்ன டப்பாங்கள்லேயும் இடம் வசதி இல்லாதவங்க சின்ன சின்ன டப்பாங்கள்லேயும் தாராளமாக வைக்கலாங்க. அடியில் நாலு பக்கம் ஓட்டை போட்டுட்டு இந்த ஸ்வீட் பாக்ஸ்லாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி டப்பாக்களை கூட கூட வச்சு பால்கனி சைடில் வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இது நல்லா எல்லாமே துளுத்த பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேங்க. எத்தனை நாள் கழித்து இது துளுத்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பதினஞ்சு ரூபா கொடுத்தா கீரை கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் வளர்த்து அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பறித்து செய்யும்போது அதோட அலாதியே தனிங்க. பாருங்கள், இன்றைக்கி அஞ்சு நாள் ஆகுது கரெக்டாக. நான் அஞ்சாந்தேதி இதை வந்து வ நட்டு வச்சேன். இன்றைக்கி பத்தாந்தேதி ஆகுது. கரெக்டாக அஞ்சு நாள் ஆகுது. அஞ்சு நாளில் வந்து எல்லாமே துளுத்து வந்துருக்குது பாருங்கள். நான் வச்ச எந்த காவுமே காம்புமே வந்து சாகலை. எல்லாமே வந்து ஒன்று விடாமல் எல்லாமே துளுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இது நல்லா துளுத்து கீரை நிறைய வரும்போது நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ அஞ்சு நாளில் இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னொரு அஞ்சு நாள் கழித்து எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இன்றைக்கி இன்னொரு அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. அடுத்த அஞ்சாவது நாள் இன்றைக்கி வந்து பதினஞ்சாந்தேதி பாருங்கள். பத்து நாள் வளர்ச்சி இது. முதல் காம்பு நட்டதுலேருந்து இன்னியோட பத்து நாள் ஆகுது கரெக்டாக. பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? ஒரு காம்பு கூட வேஸ்ட் ஆகலைங்க, எல்லாமே சூப்பராக வருது. இன்னொரு அஞ்சு நாள் கழித்து பார்ப்போம். இன்னையோட வந்து இருபது நாள் ஆகுதுங்க. இன்றைக்கி இருபதாந்தேதி. இது எத்தனை நாளில் எவ்வளோ நா எவ்வளோ வளர்ச்சி வருதுன்றது தான் வந்து இந்த வீடியோவோட விளக்கம். இன்னொரு அஞ்சு நாள் கழித்து பார்ப்போம். எல்லாமே நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. மழை டைமில் வச்சிங்கன்னா இன்னுமே சூப்பராக வளரும். இன்றைக்கி இருபத்தி அஞ்சுங்க தேதி. இன் இன்றைக்கி இப்போ எவ்வளோ வளர்ச்சி இருக்குது பாருங்கள். அஞ்சாந்தேதி வச்சோம். இன்றைக்கி இருபது நாள் ஆகுதுங்க. இருபது நாளில் இவ்வளோ க்ரோத் கொடுத்துருக்கு. இன்னொரு அஞ்சு நாள் கழித்து பார்ப்போம். கீரையோட வளர்ச்சியை பாருங்கள், ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்கு. நம்ம வச்ச எல்லா காம்புகளும் அருமையாக வளர்ந்துருக்கு. இது வளர்ந்ததுக்கு எத்தனை நாள் ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். போன மாதம் அஞ்சாந்தேதி வச்சேங்க. கரெக்டாக இன்னையோடு சேர்த்து முப்பது நாள் ஆகுதுங்க. முப்பது நாள் ஆயிருக்கு. நம்மளுக்கு ஒரே ஒரு கீரை கட்டு கிடைக்கிறதுக்கு முப்பது நாள் ஆயிருக்கு. அப்போது விவசாயிங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த வந்து பயிர் செஞ்சு அதை வளர்த்து நம்ம கைக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டன்றதை தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோவை போட்டேன். அதாவது இயற்கை நம்மளுக்கு வந்து கொடுக்குது, நமக்கு சாப்பிட்றதுக்கு உணவு கொடுக்குது. அதை நம்ம சாப்பிட்டுட்டு திரும்ப வேஸ்ட்டாக போகிற காம்பை வந்து நட்டு வைக்கிறோம்.
அது நம்மளுக்கு திரும்பவும் கொடுக்குது உணவாக. எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது பார்த்தீங்களா இதில். கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, எல்லார் வீட்லேயுமே வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த மாதிரி, அதாவது நான் சின்ன சின்ன காய் நானே வந்து கீ வீடியோலேயே வந்து நிறைய சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி வந்து குட்டி தக்காளி கீரை, இந்த மாதிரி மண் தக்காளி கீரை என்னெல்லாம் காம்பு வச்சா வளருமோ அதுக்கெலாம் வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்கள் தொட்டிலையோ டப்பாவிலையோ நம்ம வீட்டிலேயே என்னென்ன பயிர் செய்ய முடியுமோ அதெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள், தப்பு கிடையாது. நமக்கு வேணுன்றதை நம்ம வந்து விளைய வச்சு சாப்பிட்லாம், தப்பு இல்லை. அதுலேயும் ஆர்கானிக்காக மருந்துலாம் இல்லாமல் ரொம்ப சுத்தமான முறையில் கிடைக்குதுன்னும் போது எவ்வளோ நல்ல விஷயம் இல்லைங்களா? பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பல பல பலன்னு இருக்குது பாருங்கள், அப்படியே ஆசையாக இருக்குது. ஆனால் இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா தான். நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. ஆனால் இப்போ நம்ம நம்மளே வளர்த்து சாப்பிடும்போது இதோட தரம் ரொம்ப அதிகங்க. ஒவ்வொன்றத்தையும் வளர்க்கும் போது தாங்க அதோட கஷ்டம் என்னன்னு தெரியுது. விவசாயிங்க உண்மையாலுமே ரொம்ப பாவங்க அவங்க. விவசாயிங்க கிட்ட நேரடியாக காய்கறி வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக பேரமே பேசாதீங்க. அவங்கக்கிட்ட தாராளமாக அவங்க கேட்குற காசு கொடுத்துட்டு தாராளமாக வாங்கலாம், தப்பு கிடையாது. விவசாயம் காப்போம். இதே மாதிரி என்னென்ன கீரைகள்லாம் வந்து வீட்டில் வந்து ஒவ்வொன்றா வளர்க்கலாம். நான் ஒரு எட்டு வகையான கீரைங்க வந்து வீட்டிலே வளர்க்குறேங்க. இதே மாதிரி நீங்கள் எப்படி ஒரு ஒரு கீரையும் எப்படி வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.